ஒரு மூளையே இல்லாதவன் சொல்றான் பெரியார் மண்ணா இதுன்னு கேக்குறான். பெரியார் மண்ணுடா. அதுக்கு உதாரணம், ஒரே ஒரு உதாரணம் சொல்லிட்டா, 234 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறான்ல, ஒரு பாப்பார் பையனா இருக்கிறானா? சூத்திரனா நம்ம பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் நெஞ்சுங்கிறீங்களா? ஒண்ணுமே கிடையாது சார். சூத்திரனா பார்ப்பனே வைப்பாட்டி மகன் தேவடியா பையன். நாஸ்திகர்களுக்கு மருத்துவம் செய்யக்கூடாது. என்ன சொல்றாரு? நாஸ்திகர்களுக்கு மருத்துவம் செய்யக்கூடாதான். நீ கடவுள் இல்லைன்றல, அப்படியே செத்துட்டு போடு. தந்தை பெரியார் சொன்னாரா, ஆத்மா, மோட்சம், நரகம், பிதர்லோகம் ஆகியவற்றை கற்பித்தவன் முட்டாள், இவற்றால் பலனடைவன் மகா பகா அயோக்கியன் சொல்லி டிக்ளேர் பண்ண தந்தை பெரியாரு. முதலியார்களே வாருங்கள், முதலியார் வகுப்பில் பெண் தேவையா ஆண் தேவையா? வன்னியர்களே இங்க வாருங்கள், உங்கள் குடும்பத்தில் பெண் தேவையா ஆண் தேவையா? அட புறம்போக்கு நாயே, இந்த ஜாதி ஒழிக்கிறதுக்காக தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்குனாங்க. காஞ்சிபுரத்துல ஒரு கொலை வந்துடுச்சுப்பா. அவர் பேரை கேக்குறாங்க. அவர் கூட இருக்கிறவர் சொல்றாரு, காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஜெயேந்திர சரஸ்வதி சாமி. டேய், உன் பேரை சொல்றான்னா என்ன ஊர்ல இருக்க கதையெல்லாம் சொல்ற? சார் சங்கர்ராமன் சார், அப்பப்போ உள்ள உக்காரா உள்ளன்ட்டாங்க. 19/12/1973 பேசுறாரு. உங்களெல்லாம் முதலமைச்சரா பார்த்துட்டு, உங்களெல்லாம் மத்திய அமைச்சரா பார்த்துட்டு, உங்களெல்லாம் உச்ச நீதிமன்ற நீதிபதியா பார்த்துட்டு, இந்த சமூகத்துல உங்களை எல்லாருமே நல்ல நிலையில பார்த்துட்டு, ஆனா உங்களெல்லாம் 3க்கு 3% பேர் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் உங்களெல்லாம் தேவடியா பையன் சொல்லிட்டு போறானே, அதுதான்டா என் மனசுல ஒரே முள்ளா ஒரு நெஞ்சில மிகப்பெரிய பாரமா இருக்குதுன்னு சொல்லிட்டு 19ஆம் தேதி பேசுறாரு, 24ஆம் தேதி சாவறாரு சார். ஒரு அறிக்கைய நீ முழுக்க முழுக்க ஜனாதிபதிக்கு அனுப்புறது இல்ல, நீ கோப்பையும் பாக்குறது இல்ல. இவனுக்கு எந்த பூணூல் போடலாம்? திருவள்ளுவருக்கு காவி போடலாமா வெள்ளை போடலாமா? பூணூல் போடலாமா வேணாவா? இதேடா அவன் வேலை. அதுக்கு அவனுக்கு சம்பளம் குத்து வச்சுக்கிறாங்க. அருமை தோழர்களே, தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் சேத்துப்பட்டு பகுதியில் தான் இருவருடைய உருவமும் இந்த பகுதியில் தான் சிலை வடிவமாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த பகுதி வாழ் மக்கள் மிகவும் தந்தை பெரியார் அவர்களையும் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் மனமாற நேசிக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புவதாகத்தான் இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தோழர்களே, இன்றைய நிகழ்ச்சிக்கு சங்கராச்சாரிய மீது நடவடிக்கை எடு என்கின்ற உணர்வோடுதான் இன்றைய பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இன ஒதுக்கல் என்று சொல்லுகிறார்கள். அதை விட உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அறிவாசான் தந்தை பெரியாருடைய சமத்துவபுரம் என்று சொன்னால் அனைத்து ஜாதிகளை சார்ந்தவர்களும் கூடி மகிழ்ந்து வாழ்வார்கள். அப்படி வாழக்கூடாது என்கின்ற உணர்வோடு சொல்லக்கூடியவன் தான் இன்றைய விஜயேந்திர சரஸ்வதி சாமிகள். இவர்களுக்கு பேரை பாரியா, 95 ஆண்டுகள் வாழ்ந்த தந்தை பெரியார். எல்லாருமே தந்தை பெரியார் சொல்றாங்க. ஒரு மூளையே இல்லாதவன் சொல்றான் பெரியார் மண்ணா இதுன்னு கேக்குறான். பெரியார் மண்ணுடா. அதுக்கு உதாரணம், ஒரே ஒரு உதாரணம் சொல்லிட்டா, 234 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறான்ல, ஒரு பாப்பார் பையனா இருக்கிறானா? இதுதான்டா பெரியார் மண்ணு. 234 பேர் இருக்கிறான்ல, ஒரு எஸ் வி சேகரோ ஒரு கமலஹாசனோ இருக்கிறானா? இல்ல. பெரியார் மண்ணுன்னு சொல்றாருன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்றாருன்னா உண்மையான காரணம் இருக்கிறதால தான் சொல்றாரு. இப்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி என்னன்னா, இப்ப இருக்கிறார்ல RN Ravi, இதுக்கு முன்னாடி இருந்தார்ல கலைஞர் மு கருணாநிதி, அவர் என்ன சொன்னாரு? ஒன்றிய அரசுல தலைமை பதவியில் இருக்கிற கவர்னர் தான் தேசிய கொடி ஏத்துவாரு. சுதந்திர தினத்துக்கு அவர் தான் ஏத்துவாரு, குடியரசு நாளுக்கு அவர் தான் ஏத்துவாரு. அப்ப கலைஞர் பார்த்தாரு, ஏண்டா மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட நாங்க இருக்கும்போது கவர்னர் டெல்லியில தூது வந்தவன் ஏத்துறானா அவனை ஒச்சி உடங்கிடானாரு, தெரியுதுங்களா? ஆனா அப்படியா படவர் சொல்றாருப்பா. அப்பதான் சொல்றாரு கலைஞர், ஏய் இனிமே பட்டு தேசிய கொடி ஏத்துறனா ஒரு முதலமைச்சரா தமிழ்நாட்டுல நான் ஏத்துவேடான்னு சொன்ன உடனே ஒன்றிய அரசு முழுக்க எல்லா முதலமைச்சரை ஏத்துறான்னா தமிழ்நாடு ஒரு பாடுண்டா. அதேதான் இன்றைக்கு மிகப்பெரிய வரலாறு. இது இருக்கிற RN Ravi. இப்ப RN Ravi இன்னும் 2 நாள்ல வந்து அவரை முக்கியமா ஒரு செய்தி வந்திருக்குது. அவரு பயணத்துக்கு எல்லாம் ரெடி ஆயினுக்கிறாராம். எங்க? கிண்டில இருந்து. அது வெளியில சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா தெரியல. நம்ம இருக்கிறார் பேர் மிகப்பெரிய அறிவாளி அண்ணாமலை, அவருக்கு தான் சொல்லிக்கிறாராம். குறிப்பெடுக்க தான் எத்துங்கப்பா. ரெண்டாவது, இன்னைக்கு சொல்லியிருக்கிறார் நீதிபதி, ஒரு கவர்னரா இருக்கிற மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட 234 சட்டமன்ற உறுப்பினர்களை நிறைவேற்றின ஒரு அறிக்கைய, ஒரு கோரிக்கைய, ஒரு கமிஷனை நீ முழுக்க முழுக்க ஜனாதிபதிக்கு அனுப்புறது இல்ல, நீ கோப்பையும் பாக்குறது இல்ல. இவனுக்கு எந்த பூணூல் போடலாம்? திருவள்ளுவருக்கு காவி போடலாமா வெள்ளை போடலாமா, பூணூல் போடலாமா வேணாவா? இதேடா அவன் வேலை. அதுக்கு அவனுக்கு சம்பளம் குத்து வச்சுக்கிறாங்க. நீ எந்த நடவடிக்கை எடுத்துக்கிற? உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சா இல்லையா? இனிமேல் பட்டு வேந்தர் யாரானா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நான் சொல்லிட்டா வந்தாச்சா? இன்னைக்கு போன மாசம் 15ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய 500 கூட்டம் நடத்துற மாதிரி நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிட்டு அந்த கூட்டத்தில் 5 முனை தீர்மானம் நிறைவேற்றி 5 முனையிலிருந்து 5 மாநிலத்தில் தமிழகத்தில் 5 மாநிலத்தில் 5 பகுதியிலிருந்து வந்து 22ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய மயிலாடுதுறை மாநாடு நிறைவேற்றி அந்த நிகழ்ச்சியில தாங்க சொல்றாங்க. என்னடா சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கிறாருல்ல இவனுக்கு பேரை பார்ப்பா, இவனுக்கு ஏதோ சங்கராச்சாரி சங்கர்ராமன் சொல்ல வேண்டியது தானே. காஞ்சிபுரத்துல ஒரு கொலை வந்துடுச்சுப்பா, அவர் பேரை கேக்குறாங்க. அவர் கூட இருக்கிறவர் சொல்றாரு, காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஜெயேந்திர சரஸ்வதி சாமி. டேய் உன் பேரை சொல்றான்னா என்ன ஊர்ல இருக்க கதையெல்லாம் சொல்ற? சார் சங்கர்ராமன் சார், அப்பப்போ உள்ள உக்காரா உள்ளன்ட்டாங்க. தானே செய்தி. இதை விட்டுட்டு ஏதோ சொல்லி இருந்தா எப்படி பாது? அதே போல நம்மளுக்கு தெரியும், ஐயோ பிரதமர் நரேந்திர மோடிக்கிறாரு, இப்ப RSS பிரதமர் நரேந்திர மோடிக்கும் பயங்கர கிளாஷ்பா. அவர் வந்து அடுத்த வாட்டி உட்கார மாட்டார்ப்பா, அடுத்த வாட்டி உட்கார மாட்டார்ப்பா சொல்லினே நம்மள வந்து வேற யாருன்னா பிரதமர் ஆகிறதுக்கு நம்மளுக்கு புருடா விட்டுனுங்கிறான். 11 வருஷம் கழிச்சு 1925 RSS தொடங்குறதுனால பிரதமர் நரேந்திர மோடி போய் பார்த்துட்டு வந்துட்டு அப்ப போட்ட தையா ஒரே நாடு ஒரே தேர்தல். ஏண்டா RSS உடைய கலாச்சாரத்தை புரிஞ்சுக்கிறியோ இல்லையோ, இத ஒரு வார்த்தை சொல்லண்டா. ஒரே நாடு சந்தோஷம், ஒரே தேர்தல் சந்தோஷம், ஒரே ஜாதி. கேப்டன் மேட்டே முடிஞ்சு போச்சே, அதை ஏண்டா சொல்ல மாட்டீங்க? நெத்தியில பிறந்தவன பிராமணன்றீங்க, தொடையில பிறந்தவன சத்திரியன்றீங்க, தோல்ல பிறந்தவன வைசியன்றீங்க, காலில் பிறந்தவன சூத்திரன்றீங்க. இப்போ நம்ம கூட நெஞ்சுன்னு இருக்கிறோம். ஆஹா, நம்ம எல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் நம்ம எல்லாம் வந்து பார்ப்பானுடைய வைப்பாட்டி பையன் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பூணூல் போடுறான் பார் சார். பிராமணனுக்கு பருத்தி நூல் தான் போடணுமா? பருத்தி நூல் தெரியல, பருத்தி நூல்லாம் பருத்தி நூல் போடணுமா? சத்திரிய வீராதி வீர வீரபத்திர பேரங்கிறான்ல, அவன் எதிரா போட்டா வெள்ளாட்டு மயிரில் போடணும். அவன் பூணூல் வெள்ளாட்டு மயிரில் போடணும். அவன் சண்டை செய்வானா முதுவ சொறிவானா? ஆனா நான் கூட நினைச்சேன் இவங்கெல்லாம் உயர்ந்த ஜாதி பொழுது பூணூல் போட்டுக்கிறான்னு. செட்டியா இருக்கிறான் பாரு, அவன் என்னடானா அவனும் பூணூல் போட்டான். இவெல்லாம் உயர்ந்த ஜாதி பொழுது, நம்ம எல்லாம் ஒன்னும் இல்ல பொழுதுன்னு நினைச்சேன்னு. அவன் என்னடா மனு தர்மத்துல என்ன நூல்ரா போடணும்னா அந்த மளிகை சாமான் கயிறு கட்டுறான் பாரு சார், சனப்பு நூலு, அதுலதான் போடணுமா. எவனுமே அதை மீறானுங்க, எல்லாருமே பூணூல் போட்டுக்கிறான். நம்ம நினைப்பா சூத்திரம் நம்மளுக்கு எந்த பூணூல் இல்லையாடா. ஏய் உனக்கும் போட வச்சாண்டா, கல்யாணத்துக்கு பண்ணிக்கிறல, பாப்பா நைட்டுன்னு வரல, அப்ப பாப்பா வந்து என்ன பண்றா, உன்னை உனக்கு பூணூல் மாட்டிட்டு அந்த சமஸ்கிருத சூத்திரனா இருந்தா அது காதுல விடக்கூடாது சொல்லிட்டு பூணூல் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவுத்துறானே, அதுக்கப்புறம் நீயே சூத்திரன் தான். சூத்திரனா நம்ம பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் நினைச்சுக்கிறீங்களா? ஒண்ணுமே கிடையாது சார். சூத்திரன்னா பார்ப்பனே வைப்பாட்டி பையன். சூத்திரன்னா நம்ம எல்லாம் பார்ப்பனே வைப்பாட்டி மகன் தேவடியா பையன். இந்த நிமிஷம் வரல இருக்குது, இல்லைன்னு சொல்ல சொல்லு, எங்க மேல வழக்கு போடுங்க. ஏன்னா ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். இந்தியாவுடைய முதல் குடிமகன், ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, போறாரு ஒரு கோயிலுக்கு வடபுலத்துல. ஏதோ அந்த அவரு என்ன பண்ணாரு, அவருக்காக போயிருக்க மாட்டாரு, அவங்க சம்சார குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்கணுமே சொல்லிட்டு வட மாநிலத்துல ஒரு கோயிலுக்கு போய்க்கிறார். அந்த கோயிலுக்கு போன உடனே சொல்றானுங்க, சுத்தி போலீஸ், சுத்தி காவல்துறை எல்லாம் இருக்குது, அதுல நாளே பாப்பான் சார், நீ உள்ள வரக்கூடாது பான்ட்டான். இவர் என்ன பண்ணிருக்கணும், உள்ள வரக்கூடாதுன்னு உடனே, என்னடா என்ன உள்ள வரக்கூடாதுன்ற, இந்தியாவோட முதல் கோடி 140 கோடி மக்களுக்கு நான் தாண்டா தேவை, என்னே உள்ள கூடாதுன்னா மீதி பேர்லாம் என்னடா பண்ணுவே நீ, என்னடா பண்ணுவே நீன்னு சொல்லல. அந்த நாலு பாப்பானுங்க உள்ள வரக்கூடாதுன்ற உடனே நம்மள மாரி இங்க கருப்பு சட்டை போடாம அங்க இருக்கிறானுங்க வெள்ளை சட்டை போட்டுக்கின்னு நாலு பாப்பா நான் அடிச்சான் சார், அது வழக்காயிருக்குது. ஆனா அது வெளியில வரல. அதுக்கப்புறம் அவரு கோயில் உள்ள போல, கோயில் உள்ள போவாத காரணம் தாழ்ட்டு நிருபர் கேக்குறாங்க, ஐயா ஐயா நீங்க கோயிலுக்கு போலாங்க ஐயா, ஒன்னும் பிரச்சனை இல்லையா, அவங்களெல்லாம் பாத்துக்கலாங்க ஐயான்னு. இல்ல இல்ல அவன் சொல்லிட்டான், நீ தாழ்த்தப்பட்டவன் உள்ள வரக்கூடாது, சூத்திரன் நீ உள்ள வரக்கூடாதுன்ட்டான். அதனால இவர் வெளியே வந்து என்ன சொல்றாரு, பேட்டி கொடுக்கிறாரு, எங்க பொண்டாட்டிக்கு என்னோட தன்னுடைய துணைவியாருக்கு முட்டி சரியில்லை, முட்டி வலி, அதனால கோயிலுக்கு போகல சார் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டார் சார். ஆனா தந்தை பெரியார் 1925 நான் இந்துவாக இறக்க போவதில்லை என்று சொன்னாரு. அண்ணல் அம்பேத்கர் 1935 நான் இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்னாரு. அந்த நேரத்தில் ரிசைன் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த நிமிஷம் வரலும் பேசும் பொருளா இருக்கும். அண்ணல் அம்பேத்கருடைய பேசும் பொருளாக ராம்நாத் கோவிந்த் அவர்கள் பேசும் பொருளாக ஆக்கப்பட்டார். அவர் நாடானா அவர் தான் பயத்தனம் வந்து கொடுக்கிறாரு. ஒரே நாடு ஒரே தேர்தல், இவர் தான் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி கொடுக்கிறார். அப்ப நான் சொல்லல ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ஜாதி சொல்றான்னு சொல்லிருக்கலாம்ல, அதோ சொல்லல. இதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். இந்த சங்கராச்சாரி ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த சங்கராச்சாரி மொத்தம் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். எவ்வளவு பெரிய மனசு பாரு சார் அவருக்கு. பெரியார் என்ன சொன்னாரு? கடவுளை மற. எவ்வளவு அழகா சொன்னாரு. மனுஷன் நினைடா. இப்ப நான் மைக் வச்சு ஊந்துடுறேன் சார், மைக் வச்சு ஊந்துட்டேன். இப்ப கருமாரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். சக்திதாஸ் அண்ணன் தான் அந்த கோயில் நிர்வகிச்சிருந்தாரு. இப்ப அவர் இறந்துட்டாரு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து இங்க மைக் வச்சு ஊந்துடுறேன். கருமாரி அம்மா வந்து உனக்கு தண்ணி கொடுக்குமா, சோடா கொடுக்குமா? இல்ல இங்க இருக்கிற ஃபுட் கார்பரேஷன் ஆபீஸ்ல வேலை செய்யறாங்களே, குடன்ல அப்பல வேலை பார்த்துக்கலாமான்னு சொல்லிட்டு அவங்க கொடுப்பாங்களா உன்னை? இந்த பகுதி வாழ் மக்கள் சேத்துப்பட்டுல ஒருத்தன் வந்து கீழே ஊந்துட்டானா அவனை வந்து பஸ் ஏத்தி அவன் குடும்பம் நடத்தக்கூடிய அளவிற்கு அவனுக்கு வசதி படிச்சு ரூபா குத்து அனுப்புற ஊர்ரா இது. நீ என்னடானா கடவுளை இது போல சொல்லும் போது அப்படின்னு சொல்ற நீ. அவன் சொல்றான் பார் சார், சந்திரகேசர சாமின்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. இவனை விடு, 3 சாமிக்கிறாங்க. தோழர் மைனர் சொன்னாரு, காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஜெயேந்திர சரஸ்வதி சாமி ஒண்ணு. இப்ப இருக்கிற தெரியுமா விஜயேந்திர சரஸ்வதி சாமி. இதுக்கு முன்னாடி ஒரு சந்திரசேந்திர சாமி இருக்கிறார் பேர். அவர் சொல்றார் பார் சார், அதான் சார் எங்களுக்கு பயமா இருக்குது. என்ன சொல்றாருன்னா 148வது பக்கம் தெய்வத்தின் குரல் 3ஆம் பாகம், மக்கள் பணியும் தெய்வ பணியும் தலைப்புல நாஸ்திகர்களுக்கு மருத்துவம் செய்யக்கூடாது. என்ன சொல்றாரு? நாஸ்திகர்களுக்கு மருத்துவம் செய்யக்கூடாதான். நீ கடவுள் இல்லைன்றல, அப்படியே செத்துட்டு போடு. கடவுள் இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்றல. தந்தை பெரியார் சொன்னாரா, கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லவே இல்லை. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி. ஆத்மா, மோட்சம், நரகம், பிதர்லோகம் ஆகியவற்றை கற்பித்தவன் முட்டாள். இவற்றால் பலனடைவன் மகா பகா அயோக்கியன் சொல்லி டிக்ளேர் பண்ண தந்தை பெரியாரு இந்த சந்திர கரேசந்திர சாமி சொல்றாயா, நாஸ்திகனுக்கு வைத்தியம் பார்க்காத, வைத்தியம் பார்க்காதே 95 வயசு இருந்திருக்கிறாரு. இன்னும் வைத்தியம் பார்த்திருந்தாருன்னா அவர் 115 வயசு வரலாம் வாழ்ந்திருப்பாரா. அந்த காலகட்டத்தில் இந்த அளவுக்கு வைத்தியம் இல்லை, அப்படியே 95 வயசுல வாழ்ந்திருக்காரு. அவர் சொல்றார் சார், வைத்தியன் சிகிச்சை பண்ண மாட்டான் என்று வைத்து விட்டால் அப்போது நாஸ்திகன் பகவான் பக்கம் திரும்புவான். எவ்வளவு மனிதநேயம் கொண்ட சந்திரகேந்திர சரஸ்வதி சுவாமி என்பதை சூஸ்திரர்கள் நாஸ்திகர் உணர்ந்து கொள்ளுங்க. சார் நான் பேச தப்பா கரெக்டா சார்? தப்பா கரெக்டா சொல்லுங்க. அதுக்குதான் எங்க தலைவர் சொன்னாரு. என்ன சொன்னாரு? திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய பொது தலைவர் அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் சொன்னாரு, சந்திரகேந்திர சரஸ்வதி சாமி வந்து இருந்தார், அறிவாசான் தந்தை பெரியார் வாழ்ந்தார். 19ஆம் தேதி பேசுறார் சார். 19ஆம் தேதி பேசுறாரு. என்ன பேசுறாரு? தியாகராய நகர்ல இறுதி பேசுறார் சார், இறுதி பேச்சு சார். அதுதான் இந்த சேத்துப்பட்டுல இருக்கிற ஏன் நான்லாம் உங்களெல்லாம் அழைக்கிறோம்னா நாங்களை போல நீங்களும் உருவாகணுன்றதுக்காக தான். எனக்கு 64 வயசு ஆகுது, இன்னும் இளைஞர் மாரி இருக்கிறான்னா ஐயா அறிவாசன் தந்தை பெரியாருடைய கருத்துக்களும் அண்ணல் அம்பேத்கருடைய சிந்தனைகளை உள்வாங்கினால்தான் நாங்க இன்னும் நல்லா இருக்கிறோம். எதுக்கும் போப்படுதில்ல பாரு, கீழே உண்டா செங்கல்லாம் அடிக்க மாட்டோம். இப்ப நம்ம கூட தோழருங்க யாருன்னா இங்க இங்க பசங்க கீழே உண்டாங்கன்னு வச்சுக்கோ, கபக்குன்னு ஒரு செங்கல் வச்சு அதில் நெத்தி வச்சிருவாங்க. அதெல்லாம் கிடையாது. இங்க ஸ்ட்ரைட்டா டாக்டர் கிட்ட போய் டிடி போட்டா முடிஞ்சு போச்சு. அது போல இது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். இந்த டிவில ஜாதி சொல்றான் சார். நாடார்களே இங்க வாருங்கள், உங்க சமுதாயத்தில் எங்களுக்கு ஆண் தேவையா பெண் தேவையா? முதலியார்களே வாருங்கள், முதலியார் வகுப்பில் பெண் தேவையா ஆண் தேவையா? வன்னியர்களே இங்க வாருங்கள், உங்கள் குடும்பத்தில் பெண் தேவையா ஆண் தேவையா? அட புறம்போக்கு நாயே, இந்த ஜாதி ஒழிக்கிறதுக்காக தந்தை பெரியார் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் உருவாக்குனாங்க. பெரியார் படத்தை வைக்காம தமிழ்நாட்டுல பெரியார் படத்தை வைக்காம அரசியல் பண்ணுங்கடா. எவனாச்சும் ஏன்டா அரசியல் பண்ண மாட்டீங்க? பெரியார் சொல்லி இருக்கிறாரா வன்னியர் பொண்ணு வன்னியருக்கு தான் வரணும், செட்டியார் பொண்ணு செட்டியாருக்கு தான் வரணும்னு? ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணாதான் இந்த சமூகம் மேம்படும் சொன்ன ஒரே தலைவர்ரா தந்தை பெரியாரோ அண்ணல் அம்பேத்கரோ. எந்த கருத்தை உள்வாங்கிறது இல்ல. இப்போ ஒரு கட்சியை தொடங்கினானா நேரா போயிருந்த அவங்கிட்ட, என்ன பொறுப்பு கொடுப்பாப்பா, என்ன பொறுப்பு வேணும் உனக்கு? அவனே கேட்கறான், உனக்கு என்ன பொறுப்பா வேணும்? பொறுப்பு கொடுக்கறது பிரச்சனை இல்லை சார், நீங்க எவ்வளவு சார் செலவு பண்ணீங்க? அதுக்குள்ள ஒருத்தனை காதை கழிச்சிடுவான், பையன் வெயிட்டா ஒன்னு அண்டாட காசு அங்கம் சரி வெயிட்டு சார்னா, சரி போப்பா நீ வட்ட செயலாளர் இருப்பா, அன்னாட காசு அவர் கூட இருந்து வேலை செய். இதை தாண்டா பண்ண போறான். எந்த நடிகருங்களும் அவன் பின்னாடி போவாதீங்க. நீங்க நடிகர் கூட போங்க, போவாத போங்க, எந்த இயக்கத்திலையும் போங்க. நாங்கெல்லாம் 64 வயசு வேற தான் ஆகுது, இதுவரையில எந்த கட்சியில நாங்க உறுப்பினர் இல்லடா. முழுக்க முழுக்க தந்தை பெரியாருடைய கருத்துக்களை பேசி உள்வாங்கிட்டு உங்ககிட்ட செத்து போறதாங்க வேலையே. உமாபதி மட்டும் என்ன கவுன்சிலர் ஆயிட்டு போறாரா? நம்ம அன்பு தனசேகர்னா கவுன்சிலர் ஆக போறா? இல்ல மேயர் கூட இருக்கிறாரு, இப்போ பாசு கூட இருக்கிறாரு, அதனால இவரு எம்எல்ஏ அடுத்த மாட்டி ஆக போறாரா? இல்ல யாரு கூட வந்து எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை சார். எங்க மேடையில வந்து நாங்க தான் சார் பேசணும். தந்தை பெரியார் வாழ்நாள் முழுக்க தன் வாழ்நாள் முழுக்க போராடினவர்ரா. 19/12/1973 பேசுறாரு. உங்களெல்லாம் முதலமைச்சரா பார்த்துட்டு, உங்களெல்லாம் மத்திய அமைச்சரா பார்த்துட்டு, உங்களெல்லாம் உச்ச நீதிமன்ற நீதிபதியா பார்த்துட்டு, உங்களெல்லாம் மிகப்பெரிய அறிவாசான் ஆசிரியரா பார்த்துட்டு, இந்த சமூகத்துல உங்களை எல்லாருமே நல்ல நிலையில பார்த்துட்டு, ஆனா உங்களெல்லாம் 3க்கு 3% பேர் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் உங்களெல்லாம் தேவடியா பையன் சொல்லிட்டு போறானே, அதுதான்டா என் மனசுல ஒரே முள்ளா ஒரு நெஞ்சில மிகப்பெரிய பாரமா இருக்குதுன்னு சொல்லிட்டு 19ஆம் தேதி பேசுறாரு, 24ஆம் தேதி சாவறாரு சார். அப்ப கூட தன் வாழ்நாள் முழுக்க தனித்தமிழ்நாடு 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 கோரிக்கை வச்ச மிகப்பெரிய அறிவு ஆசான் தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் கருத்துக்களை உள்வாங்கு நீங்கள் சுகமாக வாழ்வீர்கள். எங்களை போல அல்ல, தந்தை பெரியாரை போல 95 ஆண்டு காலம் சிறப்பாக வாழ்வீர்கள், வாழ்வீர்கள், வாழ்வீர்கள். சேத்துப்பட்டு பகுதியின் சார்பாக நான் நன்றி கலந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.